அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம மசூர் தால் கேரட் சேர்த்து ஒரு சூப்பரான புரோட்டீன் ரிச் பவர் பேக் ஒரு தோசை ரெசிபி இன்றைக்கி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம Manakolam Cooking சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மசூர் தாலை ஊற போட்டு எடுத்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி மெஷர்மெண்ட் கப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு 250 மில்லி கப் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு பார்த்தீங்கன்னா மசூர் தால் எடுத்திருக்கேன். அதை இங்கே ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த மசூர் தாலை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். தாலை வாஷ் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டாச்சு. 2 வரமிளகா தண்ணியில் போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். 4 மணி நேரம் கிட்ட இந்த பருப்பு ஊறணும். மூடி வச்சிடலாம். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா 4 ஹவர்ஸ் ஆகிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பருப்பு எல்லாமே பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஊறி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இதை அரைக்கிறது எப்படின்னு பார்த்துருவோம். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு ஊறின 2 வரமிளகாயை சேர்த்துடலாம். கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த ஊறின மசூர் தால் அதையும் வந்து உள்ளே சேர்த்துருவோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு ரெசிபி. நம்ம அரிசி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, வெறும் பருப்பு வச்சு பண்ணுறனால ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ரெசிபி. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பருப்பு எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீடியன்ட் போட்டு நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் அது வந்து உள்ளே சேர்த்துடலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். இஞ்சி துண்டுகளை உள்ளே சேர்த்துருவோம். ஒரே ஒரு பச்சை மிளகா, ஆல்ரெடி ஊறின 2 வரமிளகாயை போட்டிருக்கோம். அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளவோ பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி இதிலே வந்து நான் ஆட் பண்ணிடுறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். டேரெக்டாக வந்து கருவேப்பிலை கொத்தமல்லிக்கு பதிலாக நான் இந்த மாதிரி மிக்சி ஜார்லேயே போட்டு அரைச்சே எடுத்துக்கிறேன். ஏன்னா அந்த சத்து எல்லாமே சேரும், அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறேன். கூடவே கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, மொத்தமாக இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எவ்வளோ பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு அப்படின்னு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்ச இந்த மாவை ஒரு பாத்திரத்துக்கு வந்து நம்ம மாற்றி வச்சிடலாம். கன்சிஸ்டன்சி வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தோசை விடுற கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா வேணும்னா கொஞ்சம் தண்ணியை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம கேரட் துருவலை வந்து சேர்த்துக்க போகிறோம். மீடியம் சைஸ் கேரட் பார்த்திங்கன்னா ஒரு 4 கேரட்டை தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி துருவலை ரெடி பண்ணியிருக்கேன். கேரட் துருவல் அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். கேரட் சேர்க்குறனால நம்ம குழந்தைங்களுக்கெலாம் கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து பர்ஃபெக்டாக கலந்து எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். மாவு வந்து புளிக்கணும்லாம் இல்லை, உடனே வந்து நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இந்த பருப்பு வந்து 4 ஹவர்ஸ் ஊறுற டைம் தான். உடனே நம்ம அரைச்சோடனே தோசை வாத்துடலாம். தோசைக்கல் நல்லா ஆயிலெலாம் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். ஹீட் ஆகிடுத்து. நம்ம ரெடி பண்ண மாவை பாருங்கள், ஒரு கரண்டி எடுத்து மெல்லிசாக தோசை நல்லா மொறு மொறுன்னு வரும். அதனால் மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ணிப்போம். சுற்றி வந்து நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா பருப்பு சேர்த்து அரைச்சிருக்கோம், எல்லாமே வேகணும், வெந்து ரெடியாகணும். அதனால் ரெடியாகட்டும், ஒரு சைடு ரெடியாகி வரட்டும். டேரெக்டாக கூட நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் அரைக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து கடுகு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் நல்லா ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே தோசை மேலே கூட தூவி பண்ணலாம். கேரட்டையும் வந்து நான் மாவுலேயே சேர்த்துட்டேன், ஏன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிடணுன்னு. நீங்கள் வேணும்னா கேரட்டை சீவி தோசை மேலே கூட போட்டு நீங்கள் வந்து வாக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். ஒரு சைடு ரெடி ஆனதுக்கப்புறம் மெதுவாக எடுத்து நம்ம திருப்பி போட்டுடலாம். அடுத்த சைடும் ரெடியாகி வரட்டும். பாருங்கள், அடுத்த சைடு ரெடி ஆயாச்சு. இப்போ வந்து நம்ம இதை எடுக்க போகிறோம். கிறிஸ்பியாக ரொம்பவே சூப்பராக வரும். வெறும் பருப்பில் சேர்த்ததுன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க, ஏன்னா அரிசி சேர்க்காமையே அவ்வளோ மொறு மொறுன்னு வந்துருந்தது. பாருங்கள், எடுத்து சுட சுட அந்த தோசையை வந்து நம்ம சர்வ் பண்ணலாம். சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். பிரமாதமாக வந்திருக்கு நம்மளோட தோசை ரெசிபி. இதே மாதிரி இன்னொரு தோசையை ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதையும் நம்ம வந்து எடுத்துடலாம். எல்லா மாவுக்கும் நம்ம தோசையை ரெடி பண்ணி எடுத்துருவோம். இப்போ நம்மளோட மசூர்தால் கேரட் சேர்த்த தோசை வந்து தயாராயாச்சு. இப்போ அதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து நம்ம இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து மிக்சி ஜாரில் கட் பண்ணி வச்ச தேங்காயை வந்து உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதோட கூடவே நம்ம வந்து பச்சை மிளகா சேர்த்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி 2 பச்சை மிளகா சேர்க்குறேன். கொஞ்சமாக பொட்டுக்கடலை ஆட் பண்ணிடலாம். டேஸ்ட்டுக்கு ஒரே ஒரு துண்டு இஞ்சி, அதையும் கட் பண்ணிவிட்டு போட்டுக்கிறேன். இது ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம். இஞ்சி சேர்க்குறது இன்னும் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். தண்ணி விட்டு இதை வந்து நம்ம சட்னியை அரைச்சி எடுத்தாச்சு. சட்னியை சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ இதில் தாளிக்கிறதுக்கு பாருங்கள், கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை அதை வந்து நம்ம தாளித்து போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட தேங்காய் சட்னியும் வந்து ரெடி ஆயாச்சு. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட கிறிஸ்பியான மசூர்தால் கேரட் சேர்த்த ஒரு சூப்பரான தோசை. அதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னி மட்டும் இல்லை, நீங்கள் தொக்கு மீதி சட்னிகள் எது வச்சு சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த தோசை ப்ரோட்டீன் ரிச்சை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.